இப்போ நீங்கள் தயாராக தர்ப்பணத்துக்கு தயாராகி ஸ்நானம் செய்து கொண்டு ஆச்சமனம் செய்து ஓம் அச்சுதாய நமகா, அனந்தாய நமகா, கோவிந்தாய நமகா பவித்திரத்தை போட்டுங்கோ. கேசவா, நாராயணா, மாதவா, கோவிந்தா, விஷ்ணு, மதுசூதனா, திருவிக்ரமா, வாமனா, ஸ்ரீதரா, ரிஷிகேசா, பத்மநாபா, தாமோதரா. இப்போ எடுக்கு பிள்ளை சேர்த்துங்கோ. அவரவருடைய குல வழக்கப்படி வைஷ்ணவ சம்பிரதாயம்படி 2-3 விதம் இருக்கிறது. பொதுவாக சுக்லாம் பிரதனம் விஷ்ணும் சசிவர்ணம் சர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேது சர்வ விக்ன உபசாந்தயே. ஹரிவோம் சங்கல்பம். இடது கையை வலது தொடை மேலே வைத்துக்கோங்கோ. ஹரிவோம் தத்தது ஸ்ரீ கோவிந்த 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 கோவிந்தா அஸ்ய ஸ்ரீ பகவதः மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணுः ஆக்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः द्वितीयपरार्थे ஸ்ரீ ஸ்வேதவராக கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அட்டாவிகும்சதிதமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்தீவே பாரதவர்ஷே பரதக்கண்டே. அந்தந்த ஊருக்கு பேர் சொல்லுவோம். பிருந்தாரண்யக்ஷேத்ரே கயா பல்குனி நதி தீரே, இப்படி ஒவ்வொரு ஊர். மேரோஹோ தட்சிணே பார்ஸ்வே சகாப்தே அஸ்மின் வர்த்தமானே வியாபகாரிகே பிரபவாதீனாம் ஷஷ்ட்யாः சம்பஸ்வராணாம் மத்தியே இதானி மங்களகர சோபகிருது நாம சம்பஸ்வரே உத்தராயணே சிசிரருதௌ மீனமாசே கிருஷ்ணபக்ஷே அமாவாஸ்யாம் சுபதிதௌ வாசரஹ இந்துவாசர, அதாவது திங்கட்கிழமை, யுக்தாயாம் மாகேந்திர நாமயோக யுக்தாயாம் சதுஷ்பாத கரண யுக்தாயாம் உத்தர புரோட்டபதா, அதாவது உத்திரட்டாதி நட்சத்திரம் காலை மணி 10:12 வரை, பிறகு ரேவதி. உத்தர புரோட்டபதா நட்சத்திர சம்யுக்தாயாம் சுபநட்சத்திர சுபயோக சுபகரண ஏவங்குண சகல விசேஷேன வசிஷ்டாயாம் அஸ்யாம் வர்த்தமானாயாம் அமாவாஸ்யாயாம் புண்ணியதிதௌ ஸ்ரீ பகவதாக்யா ஸ்ரீமன் நாராயண பிரீத்தியர்த்தம் பிராச்சீனாவீதம். அவங்கவுங்க கோத்திரத்தை சொல்லுங்கோ. உதாரணமாக பாரத்வாஜ கோத்திர, அப்பா பேர், தாத்தா பேர், கொள்ளு தாத்தா பேர், வசுருத்ர ஆதித்ய ஸ்வரூப அஸ்மது மமன்னு சொல்லுங்க. பிதிரு பிதாமக பிரபிதாமகானாம். இப்போ பாரத்வாஜ கோத்ராயாக அம்மா பேர், அப்பாவோட அம்மா பேர், அப்பாவோட பாட்டி பெயரை சொல்லவும். வசு ருத்ர ஆதித்ய சொரூப அஸ்மது மமன்னு சொல்லுங்கள். மாதுகு பிதாமகி பிரபிதாமகினாம். அம்மா பிறந்த கோத்திரம் தெரிஞ்சுக்கணும். அம்மாவோட கோத்திரம் உதாரணமாக ஸ்ரீவத்ச கோத்திரம். அம்மாவோட அப்பா பேர், அம்மாவோட தாத்தா பேர், அம்மாவுடைய கொள்ளு தாத்தா பேர், அம்மாவுடைய அம்மா பேர், அம்மாவுடைய பாட்டி பேர், அம்மாவுடைய கொள்ளு பாட்டி பேர் சொல்லுங்கோ. இதில் யார் யார் இருக்காலோ அடுத்தடுத்த லெவல் போகணும். வசுருத்ர ஆதித்யஸ்வரூப சபத்னீக மாதாமக மாதுகு பிதாமக மாதுகு பிரபிதாமகானாம் உபயவம்ச பித்ருணாம் தத்தத்கோத்ராணாம் தத்தது ஷர்மணः வசு வசு ஸ்வரூபானாம் பித்ருவ்ய மாதுலாதி வர்க்கத்வய அவசிஷ்டான் சர்வான் காருண்ய பிதॄணாம் அக்ஷய்ய திருப்யர்த்தம் சோமவார பிரதக்ஷண அமாவாஸ்ய புண்ணியகால தர்சத்ரார்த்த பஞ்சகவ்ய ரூபேண திலதர்ப்பண ரூபேண அத்திய கரிஷ்யே. இப்போ புனலை வலம் போட்டுங்கோ, இடுக்கு பிள்ளை கீழே போடுங்கோ. இன்னுமே அவாவா சௌரியப்படி தர்ப்பணம் பண்ணி அந்த தர்ப்பணம் செய்த பஞ்சாங்கம் அந்த தாம்பாளத்தை 12 முறை வலம் வாங்கோ. உங்களுடைய ஸ்லோகங்களை சொல்லுங்கோ. மறுபடியும் புனலை இடம் போட்டுண்டு தெற்கு பார்க்க சாஷ்டாங்கமாக விழுந்து நமஸ்காரம் பண்ணுங்கோ. மறுபடியும் அப்படியே அஸ்மாது வெள்ளை எடுத்துக்கோ, வலது கை கட்ட விரல் நடுவிரல் பாம்பு விரலாக எடுத்துட்டு அஸ்மாது அவாவா சௌரியப்படி கோச்சாது வர்க்கத்பய பிதிருணாம் சமஸ்த உபசாரான் சமர்ப்பயாமின்னு சொல்லலாம். அஸ்மாது கோச்சாது பாரத்வாஜ கோத்திரஸ்ய பிதிர்பிதாமக பிரபிதாமகானாம் மாதுகு பிதாமகி பிரபிதாமகீனாம் ஸ்ரீவத்சகோத்ராணாம் சபத்னிக மாதாமக மாதுகு பிதாமக மாதுகு பிரபிதாமகானாம் சமஸ்த காருண்யபிதருணாம் சமஸ்த காருண்யபித்ருணாம் சமஸ்தோபசாரான் சமர்ப்பயாமின்னு எல்லை போடுங்கோ. மறுபடியும் எல்லை எடுத்துங்கோ. அஸ்மாது கூர்ச்சாது வர்க்கத்வய சமஸ்த பிதருணாம் யதாசுகம் யதாஸ்தானம் பிரதிஷ்டாபயாமின்னு மறித்து போட்டு தட்டை லேசாக ஷேக் பண்ணி விடுங்கோ. இப்போ எல்லா தர்ப்பையும் பிரித்து ஒன்றா சேர்த்துண்டு கொஞ்சோண்டு ரெண்டு எள்ளு எடுத்துண்டு ஜலத்தை எடுத்துண்டு ஏஷான மாதா ந பிதா ந பிராதா ந பந்துகு நானியகோத்தனகா தே சர்வே திருப்திமாயாந்தோ குசோதலைஹி குஷைச்சிலைஹி திருப்யத திருப்யத திருப்யதா. பூணல் வலம் அந்த தீர்த்தத்தெல்லாம் கொண்டு போய் கால்படாத இடத்துல விட்டுட்டு இடத்த சுத்தம் பண்ணிட்டு சுத்தமான ஜலம் எள்ளில்லா ஜலத்தை எடுத்துட்டு காயேன வாச்சா மனசா இந்திரியவா புக்தியா ஆத்மனாவா பிரகிருதே சுபாவாத் கரோமி எத்தது சகலம் பரஸ்மை ஸ்ரீமன் நாராயணாய இதி சமர்ப்பயாமி. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணமஸ்து, சர்வம் ஸ்ரீ பிரம்மார்ப்பணமஸ்து, சர்வம் ஸ்ரீ சிவார்ப்பணமஸ்து. அவாவா குல வழக்கப்படி பண்ணிக்கோ. பசுக்களுக்கு வாழைப்பழம், அகத்திக்கீரை, காக்கைகள் மற்றும் அண்டங்காக்கைகளுக்கு நிறைய உணவு, மீன்களுக்கு உணவு. மாலை 6 மணி வாக்கிலே ஜலதீபம் ஏற்றி முழுமையாக பூர்த்தியாக நீங்கள் கொண்டாடி சர்வ லட்சணங்களும் அஷ்ட ஐஸ்வர்யங்களும் நிறைந்து ஆயுள் ஆரோக்கியத்துடன் நீங்கள் நன்னா இருப்பதற்காக எல்லாம் வல்ல அண்ணாமலையாரை வேண்டிக் கொள்வோம். அந்தந்த ஊரில் உள்ள இறை தெய்வங்கள் வெங்கடகிருஷ்ணன் பார்த்தசாரதியை வேண்டிக்கோங்கோ. நீங்கள் எல்லாம் வெற்றிக்கு மேல் வெற்றி, சந்தோஷத்தை மட்டுமே அனுபவிக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிப்போம். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்துடைய ராம் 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 ராம்.